Introducing the all-new Italiano range of pizza. Pizza Ultimo. Pizza Hut.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களின் எதிர்ப்பு நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்ட 10 மாணவர்களும் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பலாங்கொடை பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் அமைதியான முறையில் எதிர்ப்பை வெளிப்படுத்திய மாணவர்கள் மீது போலீசார் மனிதாபிமானமின்றி தாக்குதல் நடத்தியதாக மாணவர் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இதேவேளை திட்டமிட்டவாறு நாளை சமூக, விஞ்ஞானம் மற்றும் விவசாய பீடங்களின் பரீட்சைகள் நடத்தப்படும் என சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் மஹிந்த ரூபசிங்க தெரிவித்தார்.
சக மாணவர்கள் சிலருக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் வகுப்பு தடை விதித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று பதுளை கொழும்பு பிரதான வீதியை பம்பகிண்ண பகுதியில் மறித்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். வீதி மறிக்கப்பட்டிருந்ததாகவும் 3 ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கு அந்த இடத்தை கடந்து செல்ல மாணவர்கள் இடமளிக்கவில்லை எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளரின் கையொப்பத்துடன் நேற்று மாலை வெளியிடப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியில் கவலைக்கிடமான நிலையில் குழந்தை ஒன்று இருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆம்புலன்ஸ் வண்டி வீதியை கடப்பதற்கான வசதியை ஏற்படுத்த முயற்சித்த போலீசார் மீது எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தவர்கள் கற்களை எறிந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை அடுத்து எதிர்ப்பு நடவடிக்கை கலைப்பதற்காக கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாரினால் தெளிவுபடுத்தப்பட்ட குறித்த சம்பவத்தின் காட்சிகள் நமது கேமராக்களில் இவ்வாறு பதிவாகியிருந்தன.
සාමකා සියලු ශිෂ්‍ය සාමකාමී විදිහට සැලකුණු පොලිසිය මර්දනය ඇති කරලා කුරුල්ලට ඒ විරෝධතාවය දැක්වූ පහ දුන්නා.
அமைதியான முறையில் இந்த நடவடிக்கையை நாம் முன்னெடுத்தோம். போலீசார் கலக தடுப்பு பிரிவினரை ஈடுபடுத்தி மிகவும் கொடூரமான முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தினர். பல்கலைக்கழகத்தை சூழவிருந்த அனைத்து விடுதிகள் மீதும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
විද්‍යාලය සිට සියලු නේවාසිකාගාර ඒ කඳුළු ගෑස් ප්‍රහාර එල්ල
ගුවන් මේ කියන්නේ එතනින් ගුවන් හමුදාවේ රථ පෙළක් ආවා.
அந்த இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வண்டி ஒன்று வந்தது. போலீசார் தகுந்த சந்தர்ப்பம் ஒன்றை எதிர்பார்த்து காத்திருந்தனர்.
ඊට පස්සේ තමයි පොලිසිය පහර දෙන්න පටන් ගත්තේ.
அதனைத் தொடர்ந்து போலீசார் தாக்குதல் நடத்தினர்.
මොකද පොලිසියටත් යම්කිසි මේ ආසන්න සිදුවීමක් බලාපොරොත්තු වෙ හිටියා. ඒක මෙව කරගෙන තමයි පොලිසිය පහර දීම පටන් ගත්තේ.
තත්ත්වය සමතයකට පත් කරන්න කටයුතු කරනවා වෙනුවට විශ්වවිද්‍යාල පරිපාලනය, ඒ වගේම ආරක්ෂක අංශ
நிலைமையை சமரசப்படுத்துவதற்கு பதிலாக பல்கலைக்கழக நிர்வாகமும் பாதுகாப்பு தரப்பும் உயர்கல்வி அமைச்சும் ஒடுக்குமுறையை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்ப்பு நடவடிக்கை கலைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தன. தப்பிச் சென்ற மாணவர்களை பாதுகாப்பு பிரிவினர் விரட்டி விரட்டி தாக்கினர். நோய்வாய்ப்பட்டிருந்த சில சகோதரர்களை தங்கியிருந்த இடங்களில் இருந்து இழுத்து வந்து தாக்குதல் நடத்தினர். அதேபோன்று வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் இருந்து தாக்குதல் நடத்தினர்.
ඇවිල්ලා පහර දෙන්න කටයුතු කරලා තිබෙනවා.
සබරගමුව සරසවිය තුල වදකාගාරයක් වගේ
சப்ரகமுவ பல்கலைக்கழகம் சித்திரவதை கூடத்தை போன்று காட்சியளித்தது. அரசியல் அழுத்தம் நிறைந்த சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையுடன் அரசாங்கத்திற்கும் போலீசாருக்கும் தொடர்பு உள்ளது. மனிதாபிமானமற்ற முறையில் தாக்குவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இதே ரத்தினபுரியில் 5 நாட்களுக்கு முன்னதாக எம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையின் தலைவர் அமில போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் மீது தாக்குதல் நடத்தினார். ஒரு விசேட போலீஸ் குழுவினால் கூட அவரை பிடிக்க முடியாது. கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படும் பிரதேச சபை தலைவர் வாய்ஸ் கட்களை வழங்கினார். தமது உத்தியோகத்தர்கள் மீது தாக்குதல் நடத்தியவரை கூட கைது செய்ய முடியாத நிலைக்கு இன்று போலீசார் தள்ளப்பட்டுள்ளனர். போலீஸ் உயர் அதிகாரிகள் தமது நிலையை பாதுகாப்பதற்கு பதிலாக பல்கலைக்கழக மாணவர்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்துகின்றமை மிகவும் அபாயகர நிலைமையாகும்.
සරසවි ශිෂ්‍යයන්ට මෙහෙම පහර දීම ඉතාම භයානක තත්ත්වයක්.